raamayanத்துல சார், நீங்க raamaayanam நடந்துச்சா இல்லையா அந்த ஆராய்ச்சியெல்லாம் விட்டுருங்க. நம்ம ராமனை கும்பிடுறவங்கள எவ்வளவோ பேர் கிண்டல் பண்றாங்க, அதெல்லாம் விட்டுருங்க. இந்த கதையை மட்டும் கேளுங்களேன். raaman கூட பிறந்தவங்க எத்தனை பேர்? மொத்தம் எத்தனை பேர் அண்ணன் தம்பி? 4 பேர். பேர் சொல்லுங்க. raaman, lakshmanan, parathan, sathrugan. 4 பேர் அண்ணன் தம்பி. ராமனுக்கு நாளைக்கு காலையில pattabishegam. கைகேயிக்கு ராமனை தான் ரொம்ப பிடிக்கும். அவ புள்ள பரதனை விட ராமனை தான் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா kosalai பெத்தாளே தவிர வளர்த்ததெல்லாம் kaigai. கூனியால அதை தாங்க முடியல. ராமனுக்கு பட்டாபிஷேகமா, ராமனுக்கு பட்டாபிஷேகமா, இதை கெடுக்கணும்னு என்ன பண்றதுன்னு யோசிச்சவ கைகேயிட்ட வந்து நிக்கிறா. எப்பவுமே ஒண்ணு ஞாபகத்துல வச்சுக்கோங்க, இங்க இருக்கக்கூடிய பெண்கள், ஆண்கள், வயசானவங்க, திருமணம் ஆனவங்க, ஆக போறவங்க, படிக்கிற பிள்ளைகள் எல்லாம் நல்லா கேளுங்க. உங்க வீட்டுல பிரச்சனைனா உங்களோட வச்சுக்கோங்க. எப்போ மூணாவது நபர்கிட்ட நீங்க சொல்றீங்களோ அப்பவே அது பிளாஷ் நியூஸ்ல வந்தாச்சு, பிரேக்கிங் நியூஸ்ல அது வந்தாச்சு. உங்க பையன் மேல உங்களுக்கு கோபம் இருக்கும், மருமக சொல்றதையே கேட்கிறான். அம்மா, அப்படி ஒரு பையன் கிடைச்சதுக்கு நீங்களா சந்தோஷப்படணுமா? மருமக சொல்றதானே கேட்கிறான், சரியா இல்லையா? அப்ப நீங்க உங்க பையனை ஒழுக்கமா வளர்த்துருக்கிறீங்களா இல்லையா சொல்லுங்க. அவ சொன்னாதான் கேட்கறான், அவ பேச்சையே கேட்கறான். உங்க வீட்டுக்காரர் உங்க பேச்சை தானே கேட்டாரு? கேட்டாரா இல்லையாமா? அவர் மட்டும் கேட்காம இருந்திருக்கட்டும், கேட்காம வேற இருப்பார் அவரு? உங்க வீட்டுக்காரர் உங்க பேச்சை கேட்கணும், ஆனா உங்க பையன் மருமக பேச்சை கேட்க கூடாதா? நல்ல ஞாபகத்துல வச்சுக்கோங்க. உங்க அம்மா மேல உங்களுக்கு கோபம் இருக்கலாம், உங்க அப்பா மேல கோபம் இருக்கலாம், உங்க பிள்ளைங்க மேல உங்களுக்கு கோபம் இருக்கலாம், அது உங்களோட வச்சுக்கணும். எப்போ மூணாவது நபர்கிட்ட யாரா வேணா இருக்கலாம், பக்கத்து வீடு, எய்த்த வீடு, கோவில்ல பாக்குறவங்க, பஸ்ல பாக்குறவங்க, என் பையன் சரியில்லை, என் புருஷன் சரியில்லை, என் பொண்டாட்டி சரியில்லைன்னா அந்த குடும்பத்திற்கு நிச்சயமாக நீங்கள் உண்மையான பாசத்தோடு இல்லவே இல்லை. நம்ம சண்டை ஒண்ணு சேர்ந்துருவோங்க. நம்ம பையனை நம்ம திட்டினாலும் நாளைக்கு நம்ம ஒண்ணு சேர்ந்துருவோம். நம்ம வீட்டுக்கார இன்னைக்கு அடிச்சாலும் நாளைக்கு நீங்க வந்து அவருக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு போட்டு சமாதானம் பண்ணிடுவீங்க. விஷயம் தெரிஞ்சவங்க விட மாட்டாங்க. குடும்பத்துல பிரச்சனையை உண்டு பண்றதுக்கு கூனிகள் தேடி வருவாங்க. அப்படிதான் கூனி வந்தா கைகேயிட்ட. தூங்கிட்டு இருந்தா kaigai எழுப்புறா. அத கம்பன் எழுதுறான், தீண்டினால் பாம்புதான் தீண்டும்.
தீண்டுனாலாம் கூனி. இவன் எந்திரிச்சு உட்காந்து, என்ன தூங்கிட்டு இருக்கேல என்ன அப்படின்னு கேக்குறான். ஐயோ ஒரு பெரிய ஆபத்து வந்துருச்சு, தெரியாம தூங்குறியே. என்ன ஆபத்து, எனக்கு என்ன ஆபத்து? என்ன தெரியுமா சொல்ற kaigai? ராமனை பயந்த எற்கு இடருண்டோ. ஹே, என்னது ஆபத்து வந்துருச்சா? என் பையன் raaman இருக்கும்போது எனக்கு என்னடி ஆபத்து வந்துரும்? ராமரை பயந்த எற்கு இடருண்டோன்னா. கூனி பார்த்தா ராமனுடைய பட்டாபிஷேகத்தை கவுத்து விடலான்னு பார்த்தா இவர் ராம ஏம்புள்ளன் பெருமையா பேசுறாளே, என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு அப்படியே மெதுவா சொல்றா, தெரியுமா ராமனுக்கு நாளைக்கு pattabishegam. kaigai ஏன் புள்ள ராமனுக்கு பட்டாபிஷேகமான ஒரு பெரிய விலை உயர்ந்த மாலைய கொடுக்குறா. கூனி அதை வாங்கி வேகமா வீசினா பாருங்க, அந்த இடமே குழியாயிருச்சான். அவ்வளவு கோபம். ஏன் இப்படி பண்ணுன அப்படின்னு kaigai கேட்கும்போது கூனி கொஞ்சம் கொஞ்சமா சொல்றா, raaman ஆட்சிக்கு வந்தா நீ நிம்மதியா இருக்க முடியாது. இப்ப வந்து kaigai ரொம்ப கோபமா பேசுறா, யாருக்கிட்ட என்ன பேசுற, ஏன் புள்ள ராமனை பத்தி இப்படி பேசுற, எனக்கு நீ நல்லவ இல்ல, உனக்கே நீ நல்லவ இல்ல. சமீபத்துல ஒரு சினிமா பாட்டு வச்சு தெரியுமா, நல்லை அல்லை நல்லை அல்லை நல்லை அல்லை, கேட்டிருக்கிறீங்களா? அந்த நல்லை அல்லை எங்க இருக்குன்னா கம்பராமாயணத்துல இருக்கு. எனக்கு நீ நல்லை அல்லை, என் மகன் parathan தனக்கும் நீ அல்லை நல்லை அல்லை, அத்தருமமே நோக்கின் உனக்கே நீ நல்லை அல்லை. நல்லை அல்லை எங்க இருக்கு? கம்பராமாயணத்துல இருக்கு. ஆனா கூடி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா kaigai மனச மாத்தி பட்டாபிஷேகத்தை நிறுத்திட்டான். நல்ல கதையை கேளுங்க. காலையில ராமனுக்கு pattabishegam. கூனி கையை இட்ட தூபம் போட்டு போட்டு போட்டு, உன் வீட்டுக்காரர் இப்ப வருவாரு, கண்டிப்பா என் பையனுக்கு தான் ஆட்சி, ராமனுக்கு இல்லைன்ற வரத்தை வாங்கி அவனை காட்டுக்கு அனுப்பி. சரின்னு வரமெல்லாம் வாங்கியாச்சு. இப்ப raaman கிட்ட இதை சொல்லணும். சொல்றா பாருங்க, மனசு நமக்கு ஏன் raaman கதை படிக்கணும், ஏன் மகாபாரத கதை படிக்கணும்னா நாம இப்படியெல்லாம் நடந்துக்கணுன்றதுக்காக தான் சொல்லி கொடுத்தாங்க. raaman வர்றான், kaigai சொல்றான், ஆழிசூழ் உலகமெல்லாம் பரதனே ஆள, நீ போய் தாளிரும் சடைகள் தாங்கி தாங்கரும் தவம் மேற்கொண்டு பூலி வெங்கானம் நன்னி புண்ணிய துறைகள் ஆடி 7 2 ஆண்டில் வா என்று இயம்பினன் அரசன். என்ன தெரியுமா சொல்றா?
14 வருஷம் காட்டுக்கு போகணும். சொன்னது யாரு? உங்க அப்பா இல்ல, அரசன்கிறா. அப்பா சொன்னார்னா அதென்ன அப்பா சொல்றது, நான் அப்பா கிட்ட பேசிக்கிறேன்னு சொல்லலாம். அரசன்னா அரச கட்டளை, நீ மீற முடியாது. இதுல பாருங்க, 14 வருஷம்னு சொன்னா 14 வருஷமா அப்படின்னு இருக்குன்றதுனால 7-2 வருடம் கொஞ்சமா குறைச்சு சொல்ற மாதிரி சொல்றாளாம். உடனே இப்ப raaman என்னங்க பண்ணிருக்கணும் நீங்க சொல்லுங்க? சொத்துக்காக அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை, பேசுறது இல்ல. இப்ப raaman என்ன பண்ணிருக்கணும்? எப்படிங்க, எனக்கு தானே அரசாட்சி, நான் தானே மூத்த பையன், அது எப்படி உங்க பையனுக்கு நீங்க அரசாட்சியை வாங்கலாம், அதெல்லாம் விட முடியாதுன்னு சொல்லியிருக்கணும்ல raaman. அவன் சொன்னா, மன்னவன் பணி என்றாகில் நும் பணி மறுப்பனோ. ராஜா சொன்னாலும் சரி, நீங்க சொன்னாலும் சரிமா, நான் கேட்பேன். என் பின்னவன் பெற்ற செல்வம் நானே பெற்றதுண்டோ. என் தம்பிக்கு ஆட்சிமா, அது எனக்கு கிடைச்ச மாதிரி. என் தம்பிக்கு தானம்மா ஆட்சி, நான் போறேம்மா, காட்டுக்கு போறேன். மின் ஒளிர் கானம் இன்றே போகின்றேன் விடையும் கொண்டேன். கிளம்பிட்டவன் கிளம்பிட்டான். இப்ப lakshmanan ஐ கூட அனுப்புறா சுமித்ரை. இங்க பாரு, உன் அண்ணன் காட்டுக்கு போறான், கூட போ, அவன் தம்பியா இல்ல, அவன் அடியாளா போய் அவனை பார்த்துக்கோ. இப்ப lakshmanan அது அப்படியே ராமனுக்கு அப்புறம் நான் தானே பிறந்தேன், ராமனுக்கு ஆட்சி இல்லைன்னா அடுத்து எனக்கு தானே வரணும், எப்படி நீங்க பரதனுக்கு கொடுப்பீங்கன்னு கேட்டானா? கேட்கல. அண்ணன் காட்டுக்கு போறான், நான் துணைக்கு போறேன்னு கிளம்பி போயிட்டான். parathan வர்றான், kaigai சொல்றா, டே பரதா, ஆட்சியை உனக்கு வாங்கிட்டேன், நீதான் ராஜா அயோத்திக்கு. பரதனால அதை ஏத்துக்கவே முடியல. நீ எல்லாம் ஒரு அம்மாவா, நீ எல்லாம் ஒரு பேய், அண்ணனுக்கு இல்லாத ஆட்சியை எனக்கு வாங்கி கொடுப்பியா, எனக்கு வேணான்ட்டான் parathan. sathrugan ஒருத்தர் இருக்கானே, 10,000 கம்பராமாயண பாட்டுல அவன் பேசுற ஒரே இடம் இந்த இடம் தான். sathrugan தானே நாலாவது தம்பி. 14 வருஷம் கழிச்சு raaman காட்டுல இருந்து இன்னும் வரல. parathan நெருப்பு மூட்டிட்டான் சாவுறதுக்கு. சத்ருகனை கூப்பிட்டு சொன்னா, raaman காட்டுக்கு போயிட்டான்ப்பா, நம்ம மூத்த அண்ணன், ரெண்டாவது அண்ணனும் அவனுக்கு துணையா போயிட்டான்ப்பா, எனக்கு இந்த அரசாட்சி வேணா, நான் சாக போறேன், நீ தானப்பா அடுத்த தம்பி, முறையா உனக்கு தானப்பா ஆட்சி வரணும், வச்சுக்கோங்கிறான்.
Sathrugan சபாஸ், இதுக்கு தானே காத்துக்கிட்டு இருந்தேன், சீக்கிரம் சாவுடா, சீக்கிரம் சாவு, நான் எனக்கு pattabishegam நடத்தணும்னு சொல்லணும் இல்ல. அவன் சொன்னான் பாருங்க, எப்படியெல்லாம் அண்ணன் தம்பிகள் இருந்திருக்கிறார்கள். காணால நிலமகளை கைவிட்டு போனானை காத்து பின்பு போனானும் ஒரு தம்பி. ஒரு அண்ணன் காட்டுக்கு போனான்டா, அவன் கூடயே இன்னொரு அண்ணன் போயிட்டான். போனவன் தான் வரும் அவதி போயிற்று என்ன என்று உயிர்விட அமைவானும் ஒரு தம்பி. இன்னொரு அண்ணன் எனக்கு இந்த ஆட்சி வேணா சாக போறேன்னு தீக்குளிக்க போறான். அயலே நானாது யானோ இவ்வரசாழ்வேன். ஏண்டா வெக்கம் இல்லாம நான் இந்த ஆட்சியை வாங்கிக்கவே நினைச்சிட்டியா? எனக்கு என் அண்ணன்க தாண்டா முக்கியம், நான் sathrugan. வெக்கம் இல்லாம இந்த ஆட்சியை நான் வாங்கிருவேன் நினைச்சிட்டியா? raaman ஆட்சி வேணானா, lakshmanan ஆட்சி வேணானா, நீயும் ஆட்சி வேணாங்கிற என் அண்ணன்களை விட்டுட்டு அப்படி என்னடா ஆட்சி, என் அண்ணன்க தாண்டா முக்கியம், வெக்கம் இல்லாம அந்த ஆட்சியை நான் உட்கார மாட்டேன்டான்னு சொன்னான்.